வங்காளதேச போராட்டம் எதிரொலி. பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமா? Bangladesh பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகினார். ஆப்கானிஸ்தானில் மிதமான பூகம்பம். ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவு. பிஜி நாட்டில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு சிறப்பான வரவேற்பு. கலவரத்தில் ஈடுபடுவோருக்கு பிரித்தானிய பிரதமர் எச்சரிக்கை. எவ்வேளையிலும் Israel மீது தாக்குதல் நடக்கலாம், அமெரிக்கா எச்சரிக்கை. Bangladesh இல் இடைக்கால அரசாங்கம், இராணுவ தளபதி வெளியிட்ட தகவல். எவ்வேளையிலும் Israel மீது தாக்குதல் நடக்கலாம், அமெரிக்கா எச்சரிக்கை. எந்த வேளையிலும் ஈரானும் ஹிஸ்புல்லா அமைப்பும் Israel மீது தாக்குதலை மேற்கொள்ளலாம் என அமெரிக்க இராஜாங்க அமைச்சர் அண்டனி பிளிங்கன் தெரிவித்திருக்கின்றனர். G7 நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களின் மாநாட்டில் வெளிநாட்டு அமைச்சர்களிடம் பிளிங்கன் இதனை தெரிவித்திருக்கின்றனர். அடுத்த 24 முதல் 48 மணித்தியாலங்களுக்குள் மத்திய கிழக்கு நேரப்படி திங்கட்கிழமை அதிகாலை தாக்குதல் இடம்பெறலாம் எனவும் பிளிங்கன் தெரிவித்திருக்கின்றனர். அதேவேளை ஈரானும் ஹிஸ்புல்லா அமைப்பும் பதில் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடும் என பிளிங்கன் வலியுறுத்தினார் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. Bangladesh பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலகினார். அவருக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை அடுத்து பதவி விலகிய அவர் நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஹசீனாவின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலம் ஆர்ப்பாட்டக்காரர்களால் முற்றுகையிடப்பட்டுள்ளதுடன் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் வலுப்பெற்றிருக்கின்றன. நாட்டின் நீண்டகால ஆட்சியாளர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையை முன்வைத்து மாணவ தலைவர்களால் சிவில் ஒத்துழையாமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தின் பின்னர் இந்த மாதம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களில் இதுவரை 300 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆப்கானிஸ்தானில் மிதமான நிலநடுக்கம், ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவு. ஆப்கானிஸ்தானில் உள்ள இந்துகுஷ் பகுதியில் இன்று மதியம் மிதமான பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. மதியம் 12:21 மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. பூமிக்கடியில் 125 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. Bangladesh இல் இடைக்கால அரசாங்கம், இராணுவ தளபதி வெளியிட்ட தகவல். Bangladesh இல் இடைக்கால அரசாங்கம் ஒன்று ஏற்படுத்தப்படும் என அந்த நாட்டின் இராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டிலிருந்து தப்பியோடிய பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றியுள்ள இராணுவ தளபதி வக்கருஸ் ஜமான் இடைக்கால அரசாங்கம் குறித்து தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதியை முகமது சஹூபுத்தீன் சுப்பு சந்திக்கப் போகின்றேன். இன்றைய நாளுக்குள் தீர்வு ஒன்று சாத்தியப்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே நான் எதிர்க்கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளேன் என தெரிவித்துள்ளவர் Bangladesh மக்களுக்கு நீதி கிடைக்கும் எனவும் தெரிவித்திருக்கின்றார்.
கலவரத்தில் ஈடுபடுவோருக்கு பிரித்தானிய பிரதமர் எச்சரிக்கை. பிரித்தானியாவில் வன்முறையில் கலந்து கொள்பவர்கள் சட்டத்தின் முழு தீவிரத்தையும் எதிர்கொள்ள நேரிடும் என பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் சிறார்களுக்கான கோடைகால முகாமில் அக்சல் ரொட்டாக்யூபானா என்ற 17 வயது சிறுவன் நடத்திய கொலைவெறி தாக்குதலில் 3 சிறுமிகள் உயிரிழந்த நிலையில் அங்கு கலவரங்கள் வெடித்திருக்கின்றன. இந்த நிலையில் சவுத்போர்ட், லிவர்பூல், லண்டன் போன்ற பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இரு தினங்களுக்கு முன்பு சண்டர்லேண்ட் பகுதியில் நடந்த பேரணியில் போலீசார் மீது ஆர்ப்பாட்டக்காரர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று பிரித்தானியாவில் குடியேற்ற எதிர்ப்பு கிளர்ச்சியாளர்கள் ரோதர்ஹாமில் உள்ள ஹோட்டலில் ஒன்றுக்குள் புகுந்து நாற்காலிகளை போலீசார் மீது தூக்கி எறிந்து தாக்குதல் நடத்தியதுடன் ஹோட்டலின் ஜன்னல் கண்ணாடிகளையும் உடைத்தெறிந்திருக்கின்றனர். இந்த போராட்டங்கள் பெரும்பாலும் தீவிர வலதுசாரி ஆர்ப்பாட்டக்காரர்களாலும் குடியேற்ற எதிர்ப்பு கிளர்ச்சியாளர்களாலும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் டவுனிங் தெருவில் பேசிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் வன்முறையில் கலந்து கொள்பவர்கள் சட்டத்தின் முழு தீவிரத்தையும் எதிர்கொள்ள நேரிடும். இந்த கலவரங்களில் நேரடியாகவோ அல்லது இணையதளம் வழியாகவோ பங்கேற்கும் அனைவரும் இதில் பங்கேற்பதற்காக நிச்சயம் வருத்தப்படுவீர்கள் என்பதற்கு உறுதியளிக்கிறேன் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்பொழுது ரோதர்ஹாமில் உள்ள ஹோட்டலில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு எத்தகைய நியாயமும் கற்பிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். நாட்டில் இருக்கும் அனைவருக்கும் அமைதியாக வாழ்வதற்கான உரிமை உண்டு. ஆனால் இஸ்லாமிய சமூகம் மற்றும் அவர்களின் மசூதிகள் குறிவைக்கப்பட்டு தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதை பார்க்க முடிகிறது. இது தீவிர வலதுசாரி குண்டர்தனம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டு பேசியிருக்கின்றார். இது வன்முறை போராட்டம் கிடையாது என்றும் பிரித்தானிய பிரதமர் சர் கீர் ஸ்டார்மர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். பிஜி நாட்டில் ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு சிறப்பான வரவேற்பு. ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் 3 நாடுகளுக்கான சுற்றுப்பயணம் நேற்று தொடங்கியிருக்கின்றது. இதன்படி அவர் பிஜி நாட்டுக்கு இன்று சென்றடைந்து உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அவருக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பயணத்தில் முர்மு அந்நாட்டு அதிபர் ரது வில்லியம் மைவாலிலி கடோனோவியர் மற்றும் பிரதமர் சிதவேனி ரபுகா ஆகியோரை சந்தித்து இருதரப்பு கூட்டங்களை நடத்துகின்றார். அந்த நாட்டில் இன்றும் நாளையும் தங்கியிருக்கும் அவர் இந்த பயணத்திற்கு பின்னர் நியூசிலாந்து மற்றும் திமோர் லெஸ்தோவுக்கு செல்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவிலிருந்து பிஜி தீவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள முர்முவால் இரு நாடுகளுக்கு இடையேயான வரலாற்று உறவுகள் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. இந்த பயணத்தின் போது பிஜி நாட்டின் நாடாளுமன்றத்தில் முர்மு உரையாற்றவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோன்று அவர் இந்திய வம்சாவளியினருடனும் அவர் உரையாட இருக்கின்றார். இதன் பின்பு ஜனாதிபதி திரௌபதி முர்மு வருகிற 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நியூசிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்கிறார். அந்த நாட்டின் கவர்னர் ஜெனரல் சிண்டி கிரோவின் அழைப்பின் பேரில் நியூசிலாந்துக்கு பயணம் மேற்கொள்ளும் முர்மு கிரோ மற்றும் பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் ஆகியோருடன் இருதரப்பு கூட்டங்களை நடத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது.
போராட்டம் எதிரொலி, நாட்டை விட்டு வெளியேறிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம். வங்காளதேசத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த வேண்டாம் என ராணுவ மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்நாட்டு ராணுவ தளபதி வக்கார் உஸ்ஜமான் உத்தரவிட்டிருக்கின்றார். வங்காளதேசத்தில் பதற்றமான சூழ்நிலை நிலவுவதால் டாக்காவுக்கான விமான சேவைகள் ஏர் இந்தியா நிறுத்தியிருக்கிறது. இந்தியா வந்தடைந்த ஷேக் ஹசீனா விரைவில் லண்டன் செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேறிய பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் பயணம் செய்த ராணுவ விமானம் காசியாபாத்தில் உள்ள ஹிண்டன் விமானப்படை தளத்தில் தரையிறங்கி இருக்கிறது. அவரை ராணுவ அதிகாரிகள் வரவேற்று அழைத்துச் சென்றிருக்கின்றனர். நாட்டை ஆட்சி செய்ய இடைக்கால அரசு அமையும் என ராணுவ ஜெனரல் வேகர் உஸ்ஜமான் தேசத்திற்கு உரையாற்றிய போது குறிப்பிட்டிருக்கின்றனர். இடைக்கால அரசுக்கு ராணுவம் ஆதரவாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வங்காளதேசத்தில் சலிமுல்லா கான் தலைமையில் இடைக்கால அரசு அமைவதாக ராணுவ தளபதி தெரிவித்திருக்கின்றார். இடைக்கால அரசின் பிரதமராக சலிமுல்லா கான் செயல்படுவார் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஓய்வு பெற்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற ராணுவ ஜெனரல்கள் என 10 பேர் கொண்ட அமைச்சரவை அமைகிறது. வங்காளதேசத்தில் போராட்டம் தொடர்ச்சியாக பிரதமர் ஷேக் ஹசீனாவை சுமந்து வரும் C-130 விமானம் டெல்லி ஓடுபாதையில் இன்று மாலை 5:15 மணியளவில் தரையிறங்கும் என கூறப்படுகிறது. பிரயாக் ராஜ் வான்பரப்பில் பறப்பதாக ரேடாரில் பதிவாகியிருக்கின்றது. ஷேக் ஹசீனாவின் வீட்டுக்குள் புகுந்து போராட்டக்காரர்கள் கையில் கிடைக்கும் பொருட்களை எல்லாம் சூறையாடி சென்றிருக்கின்றனர். பிரதமரின் இல்லத்தில் உள்ள படுக்கையிலும் இருக்கையிலும் போராட்டக்காரர்கள் படுத்து ஓய்வெடுக்கும் காணொலிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் பிரதமரின் இல்லத்தில் இருந்த பொருட்களையும் சிலர் தூக்கிச் செல்லும் வீடியோக்கள் வெளியாகியிருக்கின்றது. வங்காளதேசத்தில் போராட்டம் தொடர்ச்சியாக பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்துள்ள நிலையில் இங்கிலாந்தின் லண்டன் நகரில் உள்ள கிழக்கு லண்டன் மசூதி மற்றும் லண்டன் முஸ்லிம் மையத்திற்கு வெளியே மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வங்காளதேசத்தில் சமூக அரசியல் பதற்றம் அதிகரித்திருப்பதால் அங்குள்ள LCI அலுவலகம் இன்று மூடப்பட்டிருக்கின்றது. LCI அலுவலகம் மூடப்பட்டிருக்கும். ஊரடங்கு உத்தரவு விதிக்கப்பட்டிருப்பதால் அலுவலகம் மூடப்படுவதாக LCI தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. Bangladesh நாடாளுமன்றத்துக்குள் புகுந்து சூறையாடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள், வைரலான வீடியோ. வங்காளதேசத்தில் ஆளும் அவாமி லீக் அரசுக்கு எதிரான போராட்டம் கடந்த சில நாட்களாக தீவிரமடைந்தது. கடந்த ஒரு மாதத்தில் போராட்டத்திற்கு 300 பேர் பலியான நிலையில் நேற்று நடந்த புதிய கலவரத்தில் 100 பேர் வரை உயிரிழந்தனர். பலர் காயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த சூழலில் இன்றும் அந்நாட்டின் வன்முறை வெடித்திருக்கிறது. பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து வங்காளதேசத்தின் டாக்கா நகரிலிருந்து பிரதமர் ஷேக் ஹசீனா சகோதரியுடன் ராணுவ விமானத்தில் வெளியேறியிருக்கின்றனர்.
இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் அந்நாட்டு நாடாளுமன்றத்துக்குள் இன்று புகுந்திருக்கின்றனர். அவர்களில் சிலர் நாற்காலிகளில் அமர்ந்து கொண்டு கோஷங்களை எழுப்புகின்றனர். ஒரு சிலர் மேஜை மீது ஏறி நின்று ஆர்ப்பாட்டம் செய்தனர். சிலர் செல்போனில் செல்ஃபி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சிலர் நாற்காலிகளில் அமர்ந்திருந்தவர்களை வீடியோ எடுத்தனர். நாடாளுமன்றத்தில் உள்ளே கூடியிருந்தவர்களில் சிலர் எதனையோ எரித்ததில் அந்த பகுதி முழுவதும் புகை பரவி பல அடி உயரத்திற்கு சென்றிருக்கிறது. சிலர் கைதட்டியும் வெற்றி முழக்கங்களை எழுப்பியும் மேசை மீது நடந்து சென்றும் குதித்தபடியும் காணப்பட்டனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.